அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம், தட்சிணாயனம், சரத் ருது, ஐப்பசி பதிமூன்று, அக்டோபர் முப்பது, வியாழக்கிழமை. வளர்பிறை அஷ்டமி திதி இன்று காலை பத்து மணி அளவு வரை. அதன் பிறகு நவமி திதி. திருவோண நட்சத்திரம் இன்று மாலை ஆறரை மணி அளவு வரை. அதன் பிறகு அவிட்ட நட்சத்திரம். சூலம் கண்டம் நாம யோகங்கள், பவம் நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம். இன்றைக்கு சிரவண விரதம், அதாவது திருவோண நட்சத்திரம். திருவோணம் அப்படின்றத சிரவணம்னு சொல்கிறோம். இது ரொம்ப விசேஷமான ஒரு விரதம். இதில் வந்து இந்த விரதம் இருக்க வேண்டிய கடமை இருக்கிறது. விரதங்கள்னு சொல்லக்கூடியது வந்து ஒவ்வொரு தெய்வத்திற்கும் மாதத்தில் குறிப்பாக ஏதாவது ஒரு நாள் விசேஷமான நாளாக வந்துடும். அதாவது கானாபத்தியம் அப்படின்னு சொல்லி நம்முடைய சனாதன தர்மத்தில் ஷண் மதங்கள் ஆறு விதமான தெய்வ வழிபாடு அப்படின்றது இருக்குது. அதில் விநாயக பெருமானுக்கு மாதத்தில் சுக்ல சதுர்த்தி, சங்கடகர சதுர்த்தி அப்படின்றது வருது இல்லையா? அதுபோல் முருகப்பெருமானுடைய இதில் கிருத்திகை சஷ்டி அப்படின்னு சொல்லக்கூடிய நாள் வருகிறது. அம்பிகைக்கு விசேஷமாக பஞ்சமி நாள் வந்து வழிபாட்டு நாளாக இருக்கும். பௌர்ணமியில் அம்பாலை வந்து வழிபாடு செய்யலாம். அப்புறம் சிவபெருமான் சொல்லும்போது பிரதோஷ விரதம், மாத சிவராத்திரி விரதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று இருக்கிறது. சோமவார விரதம்ன்றது இருக்கிறது. இப்படி நிறைய வரும். அதில் சூரியன் அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு வந்து கிருத்திகை அன்றைய நாளில் கூட நம்ம வந்து சூரியனுடைய நட்சத்திரமாகத்தான் அந்த நட்சத்திரம் இருக்கிறது. அவரை வழிபடலாம். தினந்தோறும் வந்து சூரிய நமஸ்காரம் செய்யக்கூடிய பழக்கம் வந்து நமக்கு மரபில் இருக்கிறது. முக்கியமாக ஞாயிற்றுக்கிழமை நாளில் சூரிய நமஸ்காரம் செய்கிறது, சூரிய வழிபாடு செய்கிறது அப்படின்றதும் கூட நிறைய பேரால் கடைபிடிக்கப்படுகிறது. அந்த வரிசையில் பெருமாள் மகாவிஷ்ணு சொல்லும்போது பிரபல்யமான பிரசித்தியான விரதமாக ஏகாதசி விரதம் இருக்கும். அதற்கு அடுத்ததாக இந்த சிரவண விரதம் இருக்குது. சனிவார விரதம் அப்படின்றதும் கூட நிறைய பேர் வந்து கடைபிடிக்கக்கூடியதாக இருக்குது. அப்படி இந்த சிரவண விரதம் வந்து பெருமாள் வழிபாடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று. இந்த சிரவணம்ன்றது வந்து சந்திரனுடைய நட்சத்திரம். நட்சத்திரங்களில் சூரியன் நட்சத்திரம் சொல்லும்போது அதில் வந்து கிருத்திகை விரதம்ன்றது ரொம்ப விசேஷம் நம்ம பார்த்தோம் இல்லையா? அதுபோல் சந்திரன் சம்பந்தமாக ரோகிணி, அஸ்தம், திருவோணம்ன்ற நட்சத்திரங்கள் இருக்கிறது. இதில் திருவோண விசேஷம். சூரியன் இடத்துல கிருத்திகை, உத்திரம், உத்திராடம்னு வரும். அதில் கிருத்திகை, அதாவது சூரியனில் முதல் நட்சத்திரம் விசேஷமாக இருக்கும். சந்திரனில் கடைசி நட்சத்திரம் விசேஷமாக இருக்கும். அந்த சூரியனுடைய முதல் நட்சத்திரம்னு சொல்லும்போது முதல் ராசி மேஷ ராசியில் ஒரு பாதமும் ரிஷப ராசியில் மூன்று பாதங்களும் இருக்கும். சந்திரனுடைய கடைசி நட்சத்திரம் போது மகரத்தில் அது வரும். காலபுருஷ தத்துவத்தின் பத்தாம் இடத்துல இந்த மகரமானது இருக்கும். அதனால் இந்த நாள் விரதம்னு சொல்கிறது வந்து சந்திரன் சம்பந்தமான ஒரு பிரீத்தியம் கூட நமக்கு ஏற்படுத்தும். யாருக்கெல்லாம் வந்து சந்திர பலம் குறைவாக சுயஜாதகத்தில் இருந்து மனப்போராட்டம், மனதில் சஞ்சலம், கவலை, துக்கம், பய உணர்வுகள் அதெல்லாம் இருக்குன்னு சொன்னால் அவங்கெல்லாம் தொடர்ச்சியாக சிரவண விரதம் இருக்கும்போது அது வந்து சரியாகும். அந்த பெருமாளுடைய அந்த ஹிருதயத்தில் மகாலட்சுமி இருக்கிற மாதிரி எப்போதும் நம்ம கூடயே அந்த லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும். லக்ஷ்மி கடாட்சம்னா நிறைய பணம் அப்படின்றது மட்டும் கிடையாது, சந்தோஷமாக இருக்கிறது, நிம்மதியாக இருக்கிறது, ஆரோக்கியமாக இருக்கிறது, மௌனமாக சாந்தமாக அமைதியாக இருக்கிறது, இதெல்லாம் கூட லக்ஷ்மி கடாட்சம் தான். ஒரு குறிப்பிட்ட மேலே அளவுக்கு மேலே போக போக மெத்த படித்தவர்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்களும் சரி, மிகப்பெரிய செல்வந்தர்களும் சரி, பிரபல்யமானவர்களும் சரி, அவங்க பேசுகிறது வந்து குறைவாக பேசுவாங்க, நிறுத்தி நிதானமாக யோசித்து பேசுவாங்க. நீங்கள் கவனித்து பார்த்தா தெரியும், மெதுவாக பேசுவாங்க. அந்த அந்த பேச்சில் அந்த வால்யூம் வந்து கம்மியாக இருக்கும். அதுபோல் அந்த மனசுன்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயமானது அமைதியாகும், பக்குவமாகும். இது எப்போ பக்குவமாக இல்லையோ அப்போ தான் நம்ம வந்து கத்துவோம், கோபப்படுவோம், ஆத்திரப்படுவோம், ரௌத்ராகாரமாக இருப்போம். அப்போ பேசும்போது அந்த அந்த லவுடாக இருக்கும், அதனுடைய வால்யூம் வந்து டெசிபல் வந்து அளவு வந்து கூட இருக்கும். ஆனால் நம்ம அமைதியாக சாந்தமாக இருக்கும்போது நம்ம மெதுவாக பேசுவோம் அப்படின்றது அர்த்தம். அப்படி இந்த சந்திரன் சம்பந்தமாக நம்மை மீறி வரக்கூடிய அந்த கோபதாபங்களுக்கெல்லாம் வந்து இந்த சிரவண விரதம்ன்றது மிகச்சிறந்த ஒரு தீர்வாக இருக்கும். இதுக்காக தான் விரதம் இருக்கணும் அப்படின்ற விஷயத்தை எடுத்துக்க வேண்டியதில்லை. நம்ம ஆத்மார்த்தமாக நமக்கு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கு பெருமாள் ரொம்ப பிடிக்கும், இந்த நாளில் போய் நான் அவரை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி இந்த நாளில் நான் வந்து கோயிலுக்கு போகிறேன், அதனால் நான் இந்த போல் ஆகார நியமத்தை கடைபிடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். அதுலேருந்து கிடைக்கக்கூடிய பலன்களை சொல்கிறோம். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலையை பார்ப்போம். கடகராசியில் குரு, சிம்ம ராசியில் கேது, கன்னி ராசியில் சுக்கிரன், துலா ராசியில் சூரியன், விருச்சிக ராசியில் செவ்வாய் மற்றும் புதன், மகர ராசியில் சந்திரன், கும்பராசியில் ராகு, மீன ராசியில் சனி. இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி என்பர்களே, ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திரன் இருக்கார். அதாவது மகர ராசியில் சந்திரன் இருக்கார். இன்று மாலை ஆறரை மணி அளவு வரைக்கும் சந்திரன் வந்து திருவோண நட்சத்திரத்தில் இருப்பார், தன்னுடைய சுயசாரத்தில் இருப்பார். அதன் பிறகு அவிட்ட நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் வரும்போது முதல் ரெண்டு பாதங்கள் வந்து மகர ராசியில் சந்திரன் இருப்பார். ஏறக்குறைய ஒரு பாதத்துக்கு ஆறு மணி நேரம் வந்து கணக்கு, ஏறக்குறைய கணக்கு அப்ராக்சிமேட்டாக. அப்போது நாளை காலை ஆறரை மணி அளவு வரைக்கும் தோராயமாக சந்திரன் வந்து இங்கே தான் இருக்க போகிறார் அப்படின்றதுனால நம்முடைய அந்த தமிழ் தேதியின்படி சூரியோதயத்திலிருந்து சூரியோதயம் ஒரு நாள் அப்படின்ற மாதிரி எடுத்துட்டால் இப்போயிலிருந்து இந்த நாள் முழுக்க நாளைக்கு சூரிய உதயத்திற்கு முன்னதாக அந்த நேரம் வரைக்கும் சந்திரன் மகரத்தில் தான் இருப்பார். பத்தாம் இடத்துல இருப்பார். சுயசாரத்தையும் செவ்வாய்ச்சாரத்தையும் வாங்கியிருப்பார். அப்படி இருந்து நேரடியாக குரு பார்வையை பெறுகிறார். உச்சம் பெற்ற குரு தற்காலிகம் அதிசாரத்தில் கடகத்தில் இருக்கார் இல்லையா, அவருடைய பார்வையை பெறுகிறார். ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் அஷ்டமத்தில் இருந்தாலும் ஆட்சி பலம் பெற்று அவருக்கும் குரு பார்வை கிடைக்கிறது. அதனால் இந்த நாள் உங்களுக்கு அற்புதமான நாள். என்ன பலன் கிடைக்கும்? வேலையில் நீங்கள் வந்து நல்ல கொடி கட்டி பறக்கலாம். அந்த தற்காலிகமான வேலையில் இருக்கக்கூடியவங்க பணி நிரந்தரம்னு சொல்லக்கூடிய விஷயத்திற்கு பர்மனண்ட் ஆகிறதுக்கான முயற்சியை செய்யலாம். வேலை இல்லாதவர்கள் வேலைக்கு முயற்சி செய்யலாம். வேலையில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டிருக்குன்னு சொன்னால் அதை சரி பண்ணுறதுக்கான முயற்சியை செய்யலாம். பத்தாம் இடமும் எட்டாம் இடமும் நம்ம சொன்னோம். பத்தாம் இடம் வேலை, எட்டாம் இடம் பிரச்சனை. வேலையில் பிரச்சனை ஏற்பட்டிருந்தால் அதை சரி செய்கிறதுக்கான முயற்சிகளை நீங்கள் செய்யலாம். இதெல்லாம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலன் வந்து சேரும். முன்னேற்றம் காண போகிறீங்க. பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு உழைப்பு அதிகமாகும், நிறைய திட்டமிடுதல் தேவை, அப்போ பலன் கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உடன் இருக்கக்கூடியவர்களுடைய உதவி கிடைக்க பெற்று அல்லது குறைந்தபட்சம் அவங்க வந்து எந்த ஒரு இடையூறும் செய்யாமல் இருக்கிறதுனால உங்களுக்கு பலன் கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்களே, இந்த நாளில் உயர்கல்வி சம்பந்தமான அனுகூல பலன் இருக்குது. உடன் பிறந்தவர்களால் உங்களுக்கு ஏதாவது கஷ்டம் இருக்கிறது, அவங்களோட ஒரு பஞ்சாயத்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் இன்றைய நாளில் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். அல்லது உங்களுக்கு அனுகூலமாக பெனிஃபிட்லாம் ஒன்றும் தேவையில்லை, சண்டை தீர்ந்தால் போகிறோம், பேச்சுவார்த்தை இல்லாமல் இருக்க கூட பிறந்தவங்களோட, அது என்ன, அது அப்படிப்பட்ட ஒரு நிலைமை, ஒரே குடும்பத்தில் ஒரே தாய் வயிற்றில் பிறந்து ஒன்றா தானே இருக்கணும் அப்படின்ற ஒரு ஆதங்கம் இருக்குது. இன்றைக்கு அது சரியாகும். அப்படியாக உடன் பிறந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு மனதில் ஏதாவது குறை இருந்தால் இன்றைக்கு சரியாகும். அந்த பந்தமானது அதிகமாகக்கூடிய நல்ல உறுதிப்படக்கூடிய அம்சம் இந்த நாளில் காணப்படுகிறது. கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பேசி காரியத்தை சாதிக்கலாம், ஜெயிக்கலாம். ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் மனதில் இருக்கக்கூடிய குறைகளை எங்கேயாவது போய் கொட்டணுன்ற ஒரு நிலை யாருக்காவது இருந்தால் அப்படியே பெருமாள் கோயிலுக்கு நீங்கள் போகலாம். உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மனநிறைவு திருப்தியானது கிடைக்கும். அல்லது மனசில் ஏதோ பயம் இருக்குன்னு சொன்னால் போய் பெருமாளை பார்த்துட்டு வந்து நீ என் கூடயே இருக்கணும் அப்படின்னு நீங்கள் வேண்டிக்கிட்டு வந்து அந்த பயத்திலிருந்து விடுபடலாம். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் மகத்தான பலனை பெற போகிறீங்க. சொத்து வாங்கணுன்ற எண்ணம் இருக்கக்கூடியவர்கள் அதற்கான முயற்சியை செய்யலாம்.
மிதுன ராசி அன்பர்களே, எட்டாம் இடம் சந்திராஷ்டமம், அஷ்டமத்தில் சந்திரன் இருக்கார். அப்படி இருக்கும்போது அவர் வந்துட்டு சுயசாரத்திலையும் செவ்வாயுடைய சாரத்திலையும் சஞ்சரிக்க போகிறார். அதனால் இன்றைய நாளில் உணர்ச்சி வசப்படக்கூடாது. அந்த சந்திரனும் செவ்வாயும் சேர்றாங்க அப்படின்னு சொன்னாலே அப்படிப்பட்டவர்கள் வந்து எளிதில் உணர்ச்சி வயப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். எளிதில் கோபப்படுவார்கள். ஒரு விஷயத்தை அப்படியே நான் செஞ்சு முடிக்க போகிறேன்னு உடனே முடிவு எடுப்பாங்க. ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும், பல்லாண்டு காலம் வந்து முயற்சி செய்யக்கூடியதாக இருக்கும். அதன் பிறகு தான் அது எவ்வளோ கஷ்டம், அது முடியுதா இல்லையான்றதெல்லாம் யோசனை பண்ணுவாங்க. அப்படியாக இன்றைய நாளில் நீங்கள் எந்த ஒரு முடிவையும் உடனே எடுத்து விடக்கூடாது. உணர்ச்சி வசப்படுறது, கோபப்படுறது அதெல்லாம் முடிந்த அளவிற்கு கட்டுப்படுத்தணும். இப்படிப்பட்ட கிரகங்கள் தான் இருக்குது, அதான் அதெல்லாம் தான் செய்ய போகுதுன்னு சொன்னால் எப்படி அதை தடுக்க முடியும்னா அதற்காகத்தான் நம்ம பார்க்குறோம், தெரிஞ்சுக்கிறோம். அதோடு இன்றைய நாளின் விரதத்தை தொடர்பு பண்ணால், அப்போ சிரவண விரதத்தை நீங்கள் இருந்தால், விரதம் இருக்க முடியலனா கூட இந்த நாளில் ஆகார நியமத்தை கடைபிடிச்சு பெருமாளை போய் தரிசனம் பண்ணிட்டு வரேன் அப்படின்ற விஷயத்தை செய்தால் பெரிய அளவிற்கு சந்திராஷ்டம பாதிப்பு இருக்காது. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் எட்டாம் இடத்துல சந்திரன் இருந்த போதும் கூட இன்றைய நாளின் பணிகளை உங்களால் செய்து முடிக்க முடியும். உழைத்தாலும் ஜெயிக்கலாம். திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் திருப்தியாக இருக்கணும். போதுமென்ற மனசுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒரு விஷயத்திற்காக நீங்கள் முயற்சிக்கலாம். மனக்கோட்டை கட்டுறது, கொஞ்சம் பலன் வந்து கொஞ்சம் சக்தியை போட்டு, கொஞ்சம் பணத்தை போட்டு, கொஞ்சம் எஃபோர்ட் போட்டு பெரிய பலன் அப்படின்ற விஷயத்திற்கு பின்னாடி போகக்கூடாது. புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பண விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். கடகராசி அன்பர்களே, கவலை இல்லாமல் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. திருப்தியாக இருக்க போகிறீங்க, ரிலாக்ஸ்டாக இருப்பீங்க, எல்லாம் நல்லதாக தான் நடக்கும்ன்ற அந்த பாசிட்டிவ் தாட் வந்து அதிகமாக இருக்கும். ஒரு சில பேருக்கு உள்ளுணர்வு பலமாக இருக்கும் இன்றைய நாளில். அந்த இன்ஸ்டிங்க்ட், அந்த உள்ள தோணும், இதை செய்யலாம், இது சரியாக வரும், இந்த சொத்து வாங்கலாம், இந்த வேலைக்கு போகலாம், இப்படிப்பட்ட பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம், அதே போல் இதெல்லாம் வேண்டாம் அப்படின்றது தோணும். அதை நீங்கள் எடுத்துக்கலாம். தோணாதவர்களுக்கு யாராவது வழி நடத்துவார்கள், அதை எடுத்துக்கலாம். பொதுவாக இன்றைய நாளில் நேர்மறை எண்ணத்தோடு நீங்கள் இருக்க முடியும். ஆரோக்கியமும் உங்களுக்கு துணையாக இருக்கும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு நம்ம மேலே சொன்னது தான், நேர்மறையான விஷயங்கள், பாசிட்டிவான விஷயங்களுக்குள்ளே தான் நீங்கள் இருக்கணும். அதை தான் நீங்கள் வந்து தொடர்பு படுத்திக்கணும். கொஞ்சம் வந்து எதிர்மறையான விஷயம் இருந்தால் கூட டக்குன்னு அங்கேருந்து நீங்கள் விடுபட்டணும். அப்படி செய்கிறது நல்லது. பூச நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கப் போகிறது. தொடர்ச்சியாக ஒரு பலன் கிடைக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அதற்கான முயற்சியை இன்றைய நாளில் செய்யலாம். ஆயில நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் முடிந்த அளவிற்கு மனக்கட்டுப்பாடு, பேச்சில் கட்டுப்பாடு இதை வந்து கொண்டிருக்க வேண்டியது அவசியம்.
சிம்மராசி அன்பர்களே, இன்றைய நாள் வந்து நீங்கள் ஒரு தைரியத்தோடு இருப்பீங்க. இயற்கையிலேயே உங்களுக்கு அந்த விஷயம் இருக்கும். இன்றைக்கு துணிவு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நிறைய வேலை செய்ய வேண்டியது இருக்குது அப்படின்னாலும் கூட அதை ஏற்றுக்கொண்டு உங்களால் செய்ய முடியும். ஒரு விஷயம் செஞ்சு தான் ஆகணும், பின்விளைவு எப்படி இருக்கும்னு தெரியாது. ஆனால் நீங்கள் நல்ல நோக்கத்தோடு தான் செயல்படுறீங்க. அதெல்லாம் நீங்கள் இன்றைய நாளில் செய்யலாம். அப்படியாக ஒரு பதவியில் இருக்கக்கூடியவர்கள், பெரிய பிஸ்னஸில் வந்து முக்கியமான முடிவெடுக்க வேண்டிய நிலையில் இருக்கக்கூடியவர்கள், பிள்ளைகளுடைய திருமணம் பற்றி முடிவெடுக்க வேண்டியவர்கள், இவர்களெல்லாம் இன்றைய நாளில் வந்து உறுதியாக துணிந்து நம்பிக்கையோடு உங்களுடைய செயல்களை செய்யலாம். கட்டாயம் நல்லது நடக்கும். மக நட்சத்திர நண்பர்கள், இன்றைய நாளில் நல்ல ஒரு பாதையை வந்து தெரிந்து கொள்வீங்க. உங்களுடைய பயணம் சுகமாக இருக்கும். எதிர்காலம் நல்லா இருக்க போகுதுன்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு ஏற்படும்படியாக இன்றைக்கு பலன்கள் கிடைக்கும். பூர நட்சத்திர அன்பர்கள் தடைப்பட்ட காரியங்களை செய்யலாம். அல்லது ஒரு வேலையை செய்யும்போது தடை இடையூறு வரும், அதை கடந்து வேலை செய்ய வேண்டியதாக இருக்கும். உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பேச்சாற்றல் மூலமாக பலன் பலன் பட காண கிடைப்பீங்க. அதே போல் குடும்ப நபர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்க போகிறாங்க. கன்னிராசி அன்பர்களே, இன்றைய நாளில் உங்களுடைய திறமையை கொண்டு நீங்கள் வந்து முன்னேறக்கூடிய அம்சம் இருக்கிறது. செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட், உங் உங்களுடைய ஒரு கலை, ஒரு வித்தை, ஒரு தொழில், அதை கொண்டு நீங்கள் வந்து சுயமாக பிழைத்து கொண்டு இருக்கிறீங்கன்னா அதில் இன்னமும் கொஞ்சம் முன்னேறலாம். இதுபோல் ஒரு கலை, விளையாட்டு சம்பந்தமான நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் குடும்ப நபர் தேவையை நிறைவேற்றி வைக்க போகிறீங்க. அல்லது அவர்களுடைய ஆசையை, விருப்பத்தை உங்களால் பூர்த்தி செய்ய முடியும். இப்போ நீங்கள் படித்து நல்ல வேலையில் இருக்கீங்கன்னா நிறைய சம்பாரித்து கொண்டு வந்து குடும்பத்துக்கு என்ன செய்யணுமோ அதை செய்கிறது. சிறு பிள்ளைகளாக இருக்கீங்கன்னு சொன்னால் பெற்றோர் மகிழும்படியாக நல்லா படிச்சுட்டு வர்றது. அப்படி அவங்கவுங்களுடைய நிலைக்கு ஏற்ப நீங்கள் வந்து குடும்பத்தை திருப்திப்படுத்த முடியும். அஸ்த நட்சத்திர அன்பர்கள் முடிஞ்ச அளவிற்கு நிதான போக்கை கடைபிடிக்கணும். அதில் இந்த மாலை நேரம் வரைக்கும் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நிதானமாக இருக்கணும். மனசை வந்து அலைப்பாய விடக்கூடாது. சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் இருக்கிறது. இன்றைய நாளில் ஏதாவது பொருள் வாங்கிறது அது வந்து உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். நல்ல வீடு மனை வாங்கணும்னு சொல்லி போய் பார்த்துட்டு வர்றது, வாகனம் வாங்க போகிறேன்னு சொல்லி போய் பார்த்துட்டு வர்றது, இதெல்லாம் நீங்கள் செய்யலாம். ஆபரணம் வாங்கணுன்ற எண்ணம் இருக்குது, தங்கம் வாங்கணுன்ற எண்ணம் இருக்குது. ஆனால் இப்போ முடியாதுன்னா போய் பார்த்துட்டு கூட வரலாம். டிசைன்லாம் போய் பார்த்துட்டு எந்த கடையில் வாங்கணும் அப்படின்ற விஷயம்லாம் நீங்கள் பார்த்துட்டு வந்தால் கூட இன்றைய நாளில் போகிறோம். அப்புறம் அதை உங்களால் வாங்க முடியும்.
துளாராசி என்பர்களே, இந்த நாளில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு லாபமானது கிடைக்கப் போகிறது. நல்ல மகிழ்ச்சி, சந்தோஷம் இதெல்லாம் உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய வேலை நல்லா போகும். வேலை வந்து சீக்கிரமாக கூட முடிச்சிடலாம். ஓய்வு அதிகமாக கிடைக்கும். அந்த நேரத்தில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அந்த டைமை வந்து நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். அதெல்லாம் இன்றைய நாளில் இருக்குது. படிக்கிறவங்களுக்கு இன்றைக்கு நிறைய கற்றுக்க முடியும். இன்றைய நாளில் தேர்வு எழுத போகிறீங்க, நேர்முக தேர்வு, இன்டர்வியூ இருக்குது அப்படின்னு சொன்னால் அதிலெல்லாம் ரொம்ப சிறப்பாக உங்களால் செயல்பட முடியும். சித்திரை நட்சத்திர நண்பர்கள் இன்றைக்கு நினைத்ததை சாதிக்க போகிறீங்க. பெரியவர்கள் துணையாக இருப்பாங்க. பெரியவர்கள் உங்களுக்கு வந்து அனுமதி கொடுப்பார்கள் நல்ல காரியத்துக்கு. சுவாதி நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் அதிர்ஷ்ட பலனை வந்து அடைய போகிறீங்க. லக்கி பர்சன் அப்படின்னு சொல்லி உங்களை வந்து மற்றவங்க சொல்கிற மாதிரி அதாவது நல்ல விஷயங்கள் நடக்கும். அவரவருடைய நிலையை பொறுத்து தான் அது இருக்கும். சாதாரண நிலையில் இருக்கக்கூடியவருக்கும் மிகப்பெரிய நிலையில் இருக்கக்கூடியவருக்கும் அதிர்ஷ்டம் ஒரே மாதிரி இருக்காது. அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டால் அந்த பலன் தான் கரெக்டாக வருது, அல்லது வந்து நம்ம பிளான் வந்து கரெக்டாக நம்ம வந்து செய்யலாம், முயற்சிகளை கரெக்டாக செய்யலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தினால இதை பயன்படுத்தி கொள்ள முடியும். அந்த புரிதல் தான் தேவை. ஒவ்வொருத்தருக்கும் வந்து கஷ்டமும் மாறும், சுகமும் மாறும், வரவும் மாறும், செலவும் மாறும். சுய ஜாதகத்தில் என்ன இருக்கோ அதை கொண்டு தான் மற்ற எல்லாம் வந்து தீர்மானிக்கப்படும். விசாக நட்சத்திர நண்பர்கள் இன்றைக்கு முடிந்த அளவிற்கு பிறரிடத்துல சுமூகமாக போகணும். சாஃப்டாக மற்றவங்கள டீல் பண்ணுறது நல்லது. விருச்சிக ராசி என்பர்களே, சகோதர பந்தம் வந்து அதிகமாகும். சகோதரர்களே நல்ல நெருக்கம், பாசம், பந்த பிணைப்பு வந்து உண்டாகும். அந்த சகோதர ரீதியாக நீங்கள் மற்றவங்கள பார்க்க முடியும். கூட வேலை பார்க்குறவங்கள ஆஸ் அ பிரதராக வந்து நீங்கள் நினைக்க முடியும். உங்களோடு ஒரு ட்ராவல் பண்ணுறாங்க, சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அவங்களெல்லாம் வந்து நீங்கள் ரொம்ப நாள் பழகுனவங்க மாதிரி இன்றைய நாளை ட்ரீட் பண்ணுவீங்க. அதனால் உங்களுக்கு நல்லது நடக்கும். நீங்கள் அன்பை வெளிப்படுத்தினா, நம்பிக்கையை வெளிப்படுத்தினா கட்டாயம் திரும்ப அது உங்களுக்கு வந்து சேரும். விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிறரை புரிந்து கொண்டு அவர்களுடைய மனநிலைக்கு ஏற்றவாறு நீங்கள் நடந்து கொள்ள முயற்சிக்கிறது நல்லது. அனுஷ நட்சத்திர அன்பர்கள் வந்து எல்லோரும் உங்களுக்கு ஆதரவாக வந்து சேர போகிறாங்க. நீங்கள் ஒன்றை தொடங்கினா, நீங்கள் ஒரு பாதையில் நடக்க ஆரம்பித்தா மற்றவங்கள்லாம் வந்து சேர்ந்துப்பாங்க. அப்படியாக நீங்கள் ஒரு முன்மாதிரியாக, ஒரு ரோல் மாடலாக, குருவாக இருக்கக்கூடிய அம்சம் இந்த நாளில் இருக்குது. கேட்டை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் திட்டமிட்ட செயல்களில் வெற்றி பெறுவீங்க. அப்போது திட்டமிடாமல் எதையும் செய்யக்கூடாதுன்ற ஒரு விஷயம் இதில் இருக்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
தனுராசி அன்பர்களே, இன்றைய நாளில் குடும்பத்தின் கவலையை, பிரச்சனையை, தரித்திரமான நிலை ஒரு குடும்பத்தில், ஒரு சில குடும்பத்தில் இருந்த அந்த ஒரு நிலையை சரி பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது. உங்களால் உங்களுடைய குடும்பத்துக்கு நல்லது நடக்கும். நீங்கள் பெரியவங்களாக இருக்கீங்கன்னு சொன்னால் உங்களுடைய முயற்சியினால் நல்லது நடக்கும். தனுராசியில் ஒரு சின்ன வயது நபர், குழந்தை இருக்காங்கன்னா கூட அவங்கள தூக்கி வச்சுக்கிட்டு அவங்கள மடியில் வச்சுக்கிட்டு ஒரு விஷயத்தை பேசும்போது நல்லது நடக்கும். அப்போது உங்களுடைய பலன் வந்து உங்கள் மூலமாக மற்றவங்களுக்கு கிடைக்கணுன்றது அர்த்தம். அதை எப்படி பயன்படுத்திக்கிறது? நீங்கள் வேலைக்கு போகிற நபர் வேலைக்கு போய் சம்பாரித்து நல்ல அந்த பொருளை கொண்டு வந்து குடும்பத்தினுடைய பிரச்சனையை சரி பண்ணுவீங்க. மன வயதில் இருக்கக்கூடிய நபர் பெற்றோர் சொல்லக்கூடிய இடத்துல சரி நான் திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு திருப்தியை கொடுப்பீங்க. குழந்தையாக இருக்கீங்கன்னா உங்களால் அவங்களுக்கு இது போல் உங்கள் கூட இருந்து அவங்க ஒன்று செஞ்சாலும் நல்லது நடக்கும். அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்கிறது. மூல நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் மனநிறைவு, திருப்தி காண்பீர்கள். பூராட நட்சத்திரத்தில் இன்றைய நாளில் என்ன நடக்கும்னா நிறைய வேலை பார்க்க வேண்டியது இருக்கும், நிறைய முயற்சி செய்ய வேண்டியது இருக்கும். சில பின்னடைவுகள் ஏற்பட்டாலும் கூட அதன் பிறகு சாதிக்கிற மாதிரி இருக்கும். உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு உத்தமமான பலன் உண்டு. நீங்கள் ஒரு பெரிய நபரை போய் சந்திக்கிறதுக்கு நேரம் கேட்குறீங்கன்னா இன்றைய நல்லா கொடுப்பாங்க. உங்களுக்கு முக்கியமான நபர்களுடைய அப்பாயின்மெண்ட் கிடைக்கும். மகர ராசி என்பர்களே, இன்றைக்கு கலத்தர பாவம்னு சொல்லக்கூடிய அம்சம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மகர ராசியில் மணமானவர்களுக்கு வாழ்க்கை துணை மூலமாக நல்லது நடக்கும். பெண்களாக இருந்தால் கணவரால், ஆண்களாக இருந்தால் மனைவியால். ஆனால் இன்றைக்கு அந்த மணமானவர்களோ வந்து சந்தோஷமாக இருப்பீங்க. உங்களுக்கு இடையே நல்ல ஒருங்கிணைப்பு இருக்கும், அந்யோன்யம் இருக்கும், நல்ல புரிதலானது இருக்கும். இதில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதை இன்றைய நாளில் சரி பண்ணுறதுக்கான ஒரு அம்சமானது உங்களுக்கு இருக்கிறது. உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு தனித்து செயல்படுவதை விட ஒரு துணையோடு செயல்படுறது நல்ல பலனை ஏற்படுத்தும். திருவோண நட்சத்திர அன்பர்கள் முடிந்த அளவிற்கு நிதான போக்கை மாலை வரைக்கும் கடைபிடிக்கணும். ஜென்ம நட்சத்திர தினமாக இருக்குது. இன்று மாலை ஆறரை மணி வரைக்கும் உங்களுடைய நட்சத்திரம் வந்து நடப்பில் இருக்கும். அதனால் இன்றைய நாளில் நீங்கள் முடிந்த அளவிற்கு பெரியவங்க சொல்படி கேட்டு நடக்கிறது நல்லது. அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் வந்து இன்று மாலையிலிருந்து உங்களுடைய நட்சத்திரம் தொடங்க போகிறது. அதனால் வேகத்தை விட்டுடணும், நிதானத்தை கை கொண்டால் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். கும்பராசி என்பர்கள் இன்றைய நாளில் கைவிட்டு போனதை மீட்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபடலாம். வேலை போயிருச்சுன்னு சொன்னால் திரும்ப நிறைய இடத்துல ட்ரை பண்ணுவோம். அங்கேயே ஒரு இடத்துல கூட போயிட்டு அதை சரி பண்ணுறதுக்கான விஷயம் ஏதாவது வாய்ப்பு இருக்கிறதா அப்படியாக நீங்கள் பார்க்கலாம். ஒரு பிஸ்னஸில் வந்து கொஞ்சம் லாஸ் ஆகுதுன்னு சொன்னால் அது சரியாக வராது அப்படின்னு உடனடியாக விட்டுட்டு வேறு ஒன்று போகிறதுக்கு பதிலாக எங்கே தப்பு பண்ணோம், எதை சரி பண்ணால் நமக்கு வந்து இது கண்டினியூ ஆகும் அப்படின்லாம் இன்றைய நாளில் சிந்திக்கலாம். விட்டதை பிடிக்கிறது, இழந்ததை திரும்ப மீட்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் முயற்சிக்கலாம்.
அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலமான பலன் உண்டாக போகிறது. குறிப்பாக வந்து உங்களை பிறர் வந்து ஏற்றுக்கொள்வார்கள், அந்த அங்கீகாரம் கிடைக்கும். சதய நட்சத்திர அன்பர்களுக்கு சாதிக்கக்கூடிய ஒரு பக்குவமானது இன்றைய நாளில் இருக்கிறது. அதாவது ஒருத்தர் சாதிக்கணும்னு சொன்னாலே தியாகம் பண்ணணும்னு சொல்லுவோம், நிறைய உழைக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட விஷயம்லாம் இன்றைய நாளில் செய்ய முடியும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் முடிந்த அளவிற்கு மற்றவங்களால் உங்களுக்கு நஷ்டம் வராத மாதிரி இன்றைக்கு கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வோடு இருக்கிறது நல்லது. மீனராசி அன்பர்களே, நல்ல லாபம் அடையக்கூடிய அம்சம் இன்றைய நாளில் இருக்குது. பிள்ளைகளால் உங்களுக்கு லாபம், சந்தோஷமானது கிடைக்கும். அதே போல் இன்றைய நாள் வழிபாட்டின் மூலமாக உங்களுக்கு ஒரு நம்பிக்கை பலமானது கிடைக்கும். ஏதோ ஒரு விஷயத்தை இழந்த மாதிரி ஒரு உணர்வு இருக்கிறது. முன்ன இருந்த பலம் இல்லை, முன்ன இருந்த ஒரு பாசிட்டிவ் அப்ரோச் இப்போ இல்லை, நம்பிக்கை இல்லைன்னா அதை மீட்டெடுக்கிற மாதிரி இன்றைக்கு ஒரு நபர் துணை கிடைக்கும், அல்லது வழிபாடு உங்களை பலப்படுத்தும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிரிந்தவர்களை மீண்டும் சேரக்கூடிய ஒரு பலன் இருக்கிறது. யாருக்கு தேவையோ அந்த விஷயத்தை முயற்சி செய்து அந்த பலன் அடையலாம். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கும். கடன் தேவைன்னா கிடைக்கும், கடன் வாங்கியிருந்து அடைக்கிறதுக்கு வருமானம் வரும். ரேவதி நட்சத்திர அன்பர்கள் பிள்ளைகள் சம்பந்தமாக ஏதாவது மனசில் கவலை இருந்தால், அவங்களுடைய கல்வியை பற்றி ஆரோக்கியம் பற்றிய கவலை இருந்தால் உட்கார்ந்து பேசி என்ன ஏதுன்றதை பார்த்து அதெல்லாம் இன்றைய நாளில் சரி பண்ணலாம். அதுக்கான நேரம் கிடைக்கும், அதுக்கு செலவு பண்ண முடியும். அப்படிப்பட்ட விஷயத்தை எடுத்து நீங்கள் எடுத்து செய்ய ஆரம்பிக்கும்போது நல்ல புரிதல், நல்ல எண்ணங்கள்லாம் உங்களுக்கு ஏற்படும். இன்றைக்கான ராசி பலன்களை இதுவரை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.